தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, உத்தரம் நட்சத்திரம் இரவு ஆறு இருபத்தி ஒன்று வரை, பிறகு அஸ்தம் நட்சத்திரம். இன்றைக்கு பிரதோஷம். நந்தியை வழிபட்டு நலம் காண வேண்டிய நாள். சிவதூதனை வழிபட்டு சிறப்புகளை காண வேண்டிய நாள். இந்த நந்தி கொம்பு வழியே நாயகனாம் சிவபெருமானை பார்த்தால் நாம் சிந்தித்த காரியங்கள் சிறப்பாக நிறைவேறும். நந்திக்கென்று எத்தனையோ பதிகங்கள் உண்டு. அதிலே ஒரு சிறப்பான பதிகம் நந்திக்கு. நந்தி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா முதல்ல நந்தியை நம்ம கும்பிடணும். நந்தியை கும்பிட்ட பிறகு தான் சிவன்கிட்ட போய் நம்ம கும்பிடணுமா. ஏன்னா அதுக்கு எஜமான்கிட்ட நான் போகிறேன், நீ அதுக்கான காரியங்கள்லாம் முடித்து வைக்க சொல்லி சொல்லுன்னு சொல்லி நந்திகிட்ட சொல்லணுமா. பிறகு எல்லாம் வழிபாடு முடித்து திரும்பி வர்ற போதும் அந்த நந்தியை கும்பிட்டு தான் நம்ம வரணுமா. நான் வந்து நேரமாச்சு, நந்திக்கு தீபமாச்சு, பிரகாரம் மூணாச்சு, போய் வருகிறேன் சண்டிகேஸ்வரான்னு சண்டிகேஸ்வரர்கிட்டையும் சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட நந்திக்கு சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவனமுடன் எந்நாளும் இருக்கும் நந்தி, கையிலே நடம்புரியும் கனிந்த நந்தி, பார்வதியின் சொற்கேட்டு சிரிக்கும் நந்தி. அது அது என்னென்னவெல்லாம் செய்யுதுங்கிறது கவிதையில் வரும். அதில் வந்து நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தின்னு அந்த பா பாடலில் வருது. என்ன ரகசியத்தை அதை காப்பாற்றுது அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு கனவு காண்றீங்க, ஒரு சரியில்லாத கனவாக இருக்குன்னு வச்சுங்க, கெட்ட கனவு. காலையில் எனக்கு ரொம்ப பேர் ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா நேற்று இரவு வந்து ஒரு சிங்கம் துரத்துற மாதிரி கனவு கண்டேன், ஒரு மாடு துரத்துற மாதிரி கனவு கண்டேன், ஒரு நாய்க்குட்டி கடிக்கிற மாதிரி கனவு கண்டோம்பாங்க. நாய் துரத்திக்க வந்துச்சுன்னா வைரவர் குறை இருக்குன்னு அர்த்தம். மாடு துரத்திக்க வந்துச்சுன்னா இந்த நந்தியினுடைய குறை இருக்குன்னு அர்த்தம். நந்தி இருக்க கோயிலுக்கு போய் அதுக்கு ஏதாவது அபிஷேக ஆராதனைகள் செய்யணும். நாய்க்குட்டிக்குன்னா வைரவருடைய ஆலயத்துக்கு போய் அங்கே அதுக்குள்ளே நெய்வேத்தியமெல்லாம் போட்டு அபிஷேகங்கள்லாம் செய்யணும். இது மாதிரியெல்லாம் ஒரு சிலருக்கு பயங்கரமான கனவுகள் வந்துச்சு அப்படின்னா அது நல்ல கனவாக இருந்தால் பரவாயில்ல, அந்த சரியில்லாத கனவாக இருந்துச்சுன்னா இந்த நந்தி காதில் போய் சொல்லிடுவாங்க. நந்தி காதில் சொல்லிட்டால் அந்த கனவு நல்லதாக இருந்தாலும் நடக்கும், நல்லது இல்லைனாலும் அதை எப்படி செய்யணுமோ அது மாதிரி செஞ்சிடும். ஆகையினாலே தான் பார்வதியின் சொற்கேட்டு சிரிக்கும் நந்தி அப்படின்னு சொல்கிறதுல நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி, வேந்தநகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி, வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி, சேர்ந்த திருப்புன்கூரில் சாய்ந்த நந்தி, செவிசாய்த்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தின்னு அந்த பாடல். சிவேந்தன்பட்டிங்கிற ஊர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. அதில் தினந்தோறும் நெய் அபிஷேகம், நூறாண்டு கால நெய்களை எடுத்து வலித்து ஒரு கேணியில் போடுறாங்க. நெய்க்கிணறுனே அந்த கேணிக்கு பேர். அதில் ஒரு ஈ எறும்பு கூட வராது. நம்ம பக்கத்தில் வந்து ஒன்று ஒரு நெய் வச்சோம் அப்படின்னா உடனே எறும்பு வந்துடும். ஆக அதனுடைய அற்புதமான திருவிளையாடல், நினைத்ததை நிறைவேற்றும் நெய் நந்தீஸ்வரர்னு நான் அடிக்கடி தினத்தந்தியில் எழுதுறது வழக்கம். அப்படிப்பட்ட நந்திகளில் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று ஏதேனும் ஒரு நந்தியை நீங்கள் இன்று வழிபட்டால் சிந்தித்த காரியங்களெல்லாம் ஜெயமாகும் என்ற கருத்தை தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று போராட்டங்கள் மாறி புதிய திருப்பங்கள் ஏற்படுகின்ற நாள். புகழ் மிக்கவர்களின் சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவார்கள். மருத்துவ செலவுகள் குறைந்து மனக்கலக்கங்கள் அகலும். அது மட்டுமல்ல, ராசியிலேயே குரு இருப்பதால் நாலாபுரமும் இருந்து நல்ல தகவல் வருகின்ற நாள் இந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பதவியில் உள்ளவர்களின் உதவி கிடைத்து மகிழும் நாள். இன்று பாதியில் இந்த பணி மீதியும் தொடரும். பண நெருக்கடி அகலும். லாபஸ்தானத்திலே புதன் சுக்கிரன் இருப்பதனாலே பெண்களால் உங்களுக்கு பெருமை சேரும். இல்லத்தில் உள்ளவர்களின் உதவியோடு ஒரு நல்ல காரியம் ஒன்றை இன்று செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் கேது இருப்பதனாலே பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விரயங்களகல விழிப்புணர்ச்சியோடு செயல்பட வேண்டிய நாள். இன்று வீட்டுக்காக நீங்கள் ஏதேனும் புது முயற்சிகள் செய்தால் கடன் வாங்கும் சூழல் ஒரு சிலருக்கு உருவாகலாம். வீட்டு செலவு அதிகரிக்கிறதே என்று ஒரு சிலர்கள் அங்கலாய்க்கலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். என்ன இருந்தாலும் இன்று கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டும். அதே நேரத்திலே ஆக்கபூர்வமாக சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு வாழ்க்கையிலே எந்த விதமான குறைபாடுகளும் வராது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய நேரம் இது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுகின்ற நாள். இன்று காரிய வெற்றிக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். கல்யாண கனவுகள் நனவாகலாம். குரு பார்வை இரண்டாம் இடத்திலும் பதிகிறது, நான்காம் இடத்திலும் பதிகின்றது. எனவே தாய் வழி ஆதரவுகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களில் பாகப்பிரிவினர்கள் சுமூகமாக முடியும். இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சேமிப்புகள் உயரும் நாள். செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல் செல்வாக்கு மட்டுமல்ல, பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கும் புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கலாம். நேற்று நடைபெறாத ஒரு சில காரியங்கள் இன்று நடைபெற்று வியக்க வைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் உங்களுக்கு தொலைபேசி வாயிலாக உங்களை பாராட்டுவார்கள். என்ன இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே அமைகின்றது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஜென்மத்திலே சந்திரனோடு கேது. சந்திரன் என்பவர் மனதுகாரகன். மனதுகாரகனோடு கேது இருந்தால் மனக்கவலைகள் அதிகரிக்கும். நீங்கள் எதை செய்ய நினைத்தீர்களோ அதை செய்ய இயலாது. மனக்கசப்பு தரும் தகவல் காலையிலேயே வரலாம். மறைமுக எதிர்ப்புகள் கூட உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு எந்த முன்னேற்றம் வந்தாலும் அருகில் இருப்பவர்களிடம் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதன் விளைவாக உங்களுடைய முன்னேற்றத்தில் பாதிப்புகள் ஏற்படலாம். கவனம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இல்லம் தேடி இனிய தகவல் வருகின்ற நாள். இன்று உங்களுக்கு உத்தியோகத்திலே ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உயர்வுகள் கிடைக்கலாம். அது மட்டுமல்ல, தொழில் செய்பவர்களுக்கு ஒரு புதிய ஒப்பந்தங்கள் இன்று வரலாம். அது மட்டும் அல்லாமல் குருவின் பார்வையும் இருப்பதால் கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறவில்லையே, நல்ல காரியம் எப்பொழுதுதான் நடைபெறும் என்று நினைத்தவர்களுக்கு நல்ல காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களுக்கு ஒரு மிக மிக இனிய நாள். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும் நாள். துணையாக நண்பர்கள் இருப்பார்கள்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உதிரி வருமானங்கள் பெருகி உள்ளத்தை மகிழ்விக்கும் நாள். இன்று உதவிக்கரம் நீட்ட வருபவர்களின் எண்ணிக்கை உயரும். ஆறிலே குரு இருக்கிறாரே, ஊரில் பகை வருமோ என்று நினைக்க வேண்டாம். உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கின்றார். தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடும். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அரசு வழியில் ஆதரவு உண்டு. உயர் அதிகாரிகளால், அதாவது அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் ஒன்று இன்று முடியப் போகின்றது. இந்த நாள் உங்களுக்கு மேலும் இனிய நாளாக அமைய இன்று பிரதோஷம் என்பதனாலே நந்தியை வழிபடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு பொது வாழ்விலே புகழ் கூடுகின்ற நாள். புதிய திருப்பங்கள் இன்று வரலாம். பத்திலே கேது இருப்பதால் பழைய தொழிலை விட்டுவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க முக்கிய புள்ளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும் இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இரண்டிலே சனி, அதோடு செவ்வாய் பகை கிரகம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. கொள்கை பிடிப்போடு செயல்பட இயலாது. பம்பரமாக சுழன்று பணிபுரிந்தால் கூட பணிபுரிந்ததற்கேற்ற பாராட்டு உங்களுக்கு கிடைக்காது. மிக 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 கவலைப்படுவீர்கள். என்ன இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய உழைப்பு தான் இன்றைக்கு முக்கியம். உழைப்புக்கேற்ற ஊதியமில்லையே என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று நந்தி வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நல்ல செயல்கள் இல்லத்தில் நடைபெறும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சந்திராஷ்டமம். எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டிய நாள். நீங்கள் உங்களுடைய அருகில் இருப்பவர்களுடன் வாக்குவாதங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏதேனும் சிறு பிரச்சனைகள் வந்தால் கூட அது பெரிதாக விஸ்வரூபம் எடுத்து உங்களுக்கு பிரச்சனையை அதிகரிக்க செய்துவிடும். வாங்கல் கொடுக்கல்களில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். விரயங்கள் கூடுகிறது என்று கவலைப்படுவீர்கள். பயணங்களை கூட யோசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு கல்யாண முயற்சிகள் கைகூடும் நாள். இன்று காசு பண புழக்கம் அதிகரிக்கும். பெண்வழி பிரச்சனைகள் அகலும். உடன்பிறப்புகள் உதவியாக இருப்பார்கள். வாங்கி போட்ட இடம், என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் குறைந்த விலைக்கு வாங்கியிருப்பீர்கள். இப்பொழுது அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் வருகிற லாபத்தை கொண்டு தொழிலை வளப்படுத்தலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். என்ன இருந்தாலும் இன்று பொருளாதாரத்தில் மிக மிக நிறைவு ஏற்படுகின்ற நாள். ஜென்மத்தில் ராகு இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நீண்ட தூர பயணங்கள், குடும்பத்துடன் சேர்ந்து குதூகல பயணங்கள், ஆன்மீக பயணங்களை கூட மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டு. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.